பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் இரண்டாவது கணக்கு பார்க்குறோம். கீழ்காணும் புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமையுமா என தீர்மானிக்கவும். இரண்டு சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புள்ளிகளானது ஒரே நேர்கோட்டில் அமைவதற்கான நிபந்தனை முக்கோணத்தின் பரப்பு கணக்கிட்டு அதனுடைய மதிப்பு ஜீரோ வந்தது அப்படின்னா மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் அமைவதுன்னு நம்ம சொல்லிடலாம். முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகளானது மைனஸ் ஒன்று பை ரெண்டு கமா மூன்று, மைனஸ் அஞ்சு கமா ஆறு மற்றும் மைனஸ் எட்டு கமா எட்டு ஆகிய மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் அமைவதற்கான நிபந்தனையை கணக்கிட போகிறோம். அதாவது முக்கோணத்தின் பரப்பில் பிரதியிடுறோம். முக்கோணத்தின் பரப்புக்கு உண்டான நிபந்தனை இது. பொதுவாக ரெண்டுக்குமே இதே ஃபார்முலா தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். முக்கோணத்தின் பரப்பு ஒன்று பை ரெண்டு மட்டு மதிப்பில் முதல் புள்ளி X one Y one, X two Y two, X three Y three, திரும்ப என்ன மதிப்புன்னா எக்ஸ் ஒன் ஒய் ஒன் சதுர அலகுகள். ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மூன்று புள்ளிகளையும் பிரதியிடுறோம். முதல் புள்ளி X one Y one minus ஒன்று பை ரெண்டு மூன்று, மைனஸ் அஞ்சு ஆறு, மைனஸ் எட்டு எட்டு, எக்ஸ் ஒன் ஒய் ஒன் ஆனது மைனஸ் ஒன்று பை ரெண்டு மூன்று. மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் மதிப்புகளை பெருக்கிறோம். இதை சுருக்கிறோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மட்டு மதிப்பில் கொடுத்துட்றோம். மேலிருந்து கீழாக முதல்ல பெருக்கிக்கலாம். மைனஸ் ஒன்று பை ரெண்டையும் ஆறையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஆறு கேன்சல் பண்ணிட்டோம்னா மைனஸ் மூன்று முதல் மதிப்பு, மைனஸ் மூணு, ஐ எட்டு நாற்பது மைனஸ் நாற்பது, எட்டு மூணு இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி நாலு, இடையில மைனஸ் குறி கொடுக்குறோம். அடுத்து கீழிருந்து மேலாக பெருக்கிறோம். எட்டு பெருக்கல் மைனஸ் அஞ்சு மைனஸ் பதினஞ்சு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு மைனஸ் நாற்பத்தெட்டு, எட்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று பை ரெண்டு ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம்னா நாலு மைனஸ் நாலு. மட்டு மதிப்பில் கொடுத்துட்றோம். ஒன்று பை ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாற்பது மைனஸ் இருபத்தி நாலு, மூணையும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் அறுபத்தி நாலு ஒரு மூன்று மைனஸ் அறுபத்தி ஏழு. மாடுலஸில் இந்த மதிப்பை கொடுக்குறோம். மைனஸ் ஆஃப் மைனஸ் பதினஞ்சு மைனஸ் நாற்பத்தி எட்டு மைனஸ் நாலு மூன்றையும் கூட்டுறோம். நாற்பத்தி எட்டு ப்ளஸ் நாலு ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு மைனஸ் அறுபத்தி ஏ மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு மைனஸ் பதினஞ்சுங்கிறப்ப மைனஸ் அறுபத்தி ஏழு. வெளியில் ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ my modulus of minus அறுபத்தி ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அறுபத்தி ஏழு ரெண்டையும் கழிக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஜீரோ. ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஜீரோ மதிப்பானது ஜீரோ. மூன்று புள்ளிகளின் முக்கோணத்தின் பரப்பானது ஜீரோன்னு கிடைச்சதுனால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் அமையும்னு சொல்லிடலாம். தேர்ஃபோர் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமையும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புள்ளிகளானது A comma A A comma B plus C, இரண்டாவது புள்ளி B comma C plus A மற்றும் மூன்றாவது புள்ளியானது C comma A plus B. இந்த மூன்று புள்ளிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையும் முக்கோணத்தின் பரப்பளவுக்கான நிபந்தனையில பிரதியிடுறோம். முக்கோணத்தின் பரப்பு ஒன்று பை ரெண்டு மட்டு மதிப்பில் X one Y one, X two Y two, X three Y three, திரும்ப எக்ஸ் ஒன் ஒய் ஒன். புள்ளிகளை பிரதியிடுறோம். ஒன்று பை ரெண்டு முதல் புள்ளி எக்ஸ் ஒன் ஒய் ஒன் ஆனது A B plus C, B C plus A, X three Y three C A plus B, அடுத்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன் ஆனது ஏ பி ப்ளஸ் சி. இதை சுருக்கலாம். ஒன்று பை ரெண்டு மட்டு மதிப்பில் ஏவையும் சி ப்ளஸ் ஏவையும் பெருக்கிறோம். ப்ளஸ் மேலிருந்து கீழாக முதல்ல பெருக்கிக்கலாம். B into A plus B plus C into B plus C. இடையில மைனஸ் குறி, பிராக்கெட், கீழிருந்து மேலாக மூன்று மதிப்புகளையும் பெருக்கிறோம். B into B plus C plus C into C plus A plus A into A plus B. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை முதல்ல பெருக்கிக்கலாம். ஒன்று பை ரெண்டு மட்டு மதிப்பு A C A into A A square bracket plus B A, அப்போ A B plus B into B B square plus B C C into C C square, bracket close பண்ணிடுறோம். மைனஸ் ரெண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியது பி பெருக்கல் B B square plus B C plus C square plus A C plus A into A A square plus A B. ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மாடுலஸில் முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை அப்படியே எழுதிடலாம். Plus A B plus B square plus B C plus C square. ரெண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மைனஸால் பெருக்கிறோம். Minus B square minus B C plus number எல்லாம் மைனஸ் ஆகிடுது. Minus C square minus A C minus A square minus A B. மட்டு மதிப்பு மாடுலஸில் கொடுக்குறோம். கேன்சல் ஆகக்கூடிய மதிப்புகளை கேன்சல் பண்ணிடலாம். Plus A C Minus A C cancel, plus A square minus A square cancel, plus A B minus A B cancel, plus B square minus B square, plus B C minus B C cancel ஆகுது. Plus C square minus C square cancel ஆகுது. அப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மாடுலஸில் இருக்கக்கூடிய அனைத்து மதிப்புகளும் கேன்சல் ஆகுதுங்கிறப்ப ஜீரோவாயிடுது. ஜீரோவால் பெருக்கிறப்ப மதிப்பு ஜீரோ. தேர்ஃபோர் கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமையும். Thank you.